நிறைய பேர் இன்னைக்கு ஜெபங்களை கொடவுன்ல போட்டு பூட்டி வச்சிருக்கிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஜெபங்களுக்கு பதில் வரலல்ல, நீங்க அதை மறந்துட்டீங்க தானே? என்ன அப்படித்தானுங்களேங்க? ஏங்க என்னங்க, போன வாரம் ஒரு ஜெபத்துக்கு ஜெபிச்சிங்க, பதில் வந்துச்சா? இல்லை. ஆனால் இன்னைக்கு வேற விண்ணப்பத்துக்கு போயிட்டோம். போன வாரம் புள்ள கல்யாணத்துக்கு ஜெபிச்சிருப்போம், அல்லது புள்ள பிறக்கிறதுக்கு ஜெபிச்சிருப்போம், அல்லது வேலைக்கு ஜெபிச்சிருப்போம். இப்போ வேலை கிடைச்சதோ கிடைக்கலையோ, இப்போ அடுத்தது காருக்காக ஜெபிச்சிருப்போம், அல்லது நோய்க்காக ஜெபிப்போம், வியாதிக்காக ஜெபிப்போம், எதுக்காக ஜெபிச்சுன்னு போகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ ஜெபத்தில் கேட்டதை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி நீ விசுவாசிச்சு அதை பெற்றுக்கொள். பெற்றுக்கொண்டீங்களா? இல்லை. அப்போ பெற்றுக்கொள்ளாம நீங்க என்ன பண்ணீங்க, அடுத்த ஜெபத்துக்கு ஜம்ப் பண்ணி போயிட்டீங்க. இப்போ அந்த ஜெபம் எல்லாம் கொடோன்ல இருக்குது. அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் அந்த கொடோனை இன்னைக்கு திறக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு அந்த கொடோனை திறந்து கேட்கப்படாத ஜெபங்கள், இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத பதில்கள், கிடைக்காத ஆசீர்வாதத்தின் கதவுகளை என் தேவன் இன்னைக்கு திறக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில பழைய ஜெபங்களை அவர் ஞாபகப்படுத்துகிறார் பாருங்க. சூழ்நிலைக்காக ஜெபங்களை மாத்தி நீங்க போயிடுவீங்க. ஆனா உங்க சூழ்நிலையின் மத்தியில நீங்க அழுகையோடு தேவனுடைய பாதத்துல விதைத்த அந்த கண்ணீரின் விதை வளர்ந்து இருக்குதுங்க. அதை நீங்க பதில் பெற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி அடுத்த ஜெபத்துக்கு ஜம்ப் பண்ணி போயிட்டோம் பாருங்க. அநேகருடைய வாழ்க்கையில ஜெபம் கொடோன்ல போடப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நிறைய ஜெபங்கள் கிடைத்ததை விட கிடைக்காத ஜெபத்தை கொடோன்ல போட்டு பூட்டி வச்சிருக்கிறீங்க. ஏன்? விண்ணப்பம் கேட்காத விண்ணப்பம் ஸ்டாக் ஏறின்னு இருக்குது. இப்ப ஆண்டவர் சொல்றார், ஜெபத்துல நீங்க எதை கேட்டீங்களோ அதை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களே, அதை கிடைக்காமல் இருக்கும் போதும் விசுவாசிக்கணும், நடக்கும் போதும், உட்காரும் போதும், எழுந்திருக்கும் போதும், மறுநாள் ஜெபத்துக்கு போகும்போது நீங்க விசுவாசித்து அதை நீங்க பெற்றுக்கொள்ளணும்.